மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்று நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தமிழர் முன்னேற்ற படையின் நிறுவன தலைவர் veeralakshmi இணைந்திருக்கிறார். பேசலாம்.
விஜய் அவர்கள் வந்து இப்ப வந்து சம்பாதிக்க போறது கிடையாது.
ம்.
அரசியல்ல சம்பாதித்த பணத்தை பாதுகாக்க போறாரு. ஏசி ரூம்லயே இருந்துட்டு ஸ்பாட்டு திடீர்னு வந்து பேசுறதுனால இந்த தவறு நடக்குது. தலைமைக்கான பண்பு கிடையாது விஜய் அவர்களுக்கு.
ம், ம்.
ஐநூறு ரூபாய் கொடுத்து வந்து அந்த மக்களுடைய போராட்டத்தை வந்து அவர் அசிங்கப்படுத்தியிருக்காரு. பொது தலைவரா இருக்கணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுக்குள்ள வந்து அவர் இருக்கக்கூடாது.
ம். தாவேக்காவை பார்த்து திமுக பயப்படுது, அஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தாவேக்கா வந்து ஏடிஎம்கே உடைய பிடிஎம்மோ தகுதியை வளர்த்து இருக்கிற ஒரு தம்பியை வர வச்சு நீங்க வந்து போட்டு தள்ளி சாய்ச்சிருக்கிறீங்கன்னா அப்ப அந்த இடத்துல சாதிய ஆணவ படுகொலை தான் நடந்திருக்குது. உங்க சாதியிலே நீங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நீ பேசுறன்னா நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்குதா? ஃபர்ஸ்ட் ஒண்ணு எடப்பாடி தலைமையிலான அதிமுக, இன்னொன்னு விஜய் தலைமையிலான அதிமுகவா?
ம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சி. ஆஹ் சீமான் அவர்களை பத்தி கடந்த பேட்டியில பேசியிருந்தோம். கடைசியா அவர் மேடையில பேசினது வந்து லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் தான் போட்டி அப்படின்னு இருக்காரு விஜய் அவர்களை நோக்கி. ஆஹ் இந்த தேர்தல்ல தாவேக்காவிற்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டி அப்படின்னு இருக்காரு.
இல்லையா, முதல்ல வந்து திமுகக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
திடீர்னு ஏன் விஜய் பக்கம் எதிரி ஆயிட்டாரு?
ம்.
தம்பியாச்சே, என் தம்பி அப்படின்னு தானே சொல்லி பேசினாரு, அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன்.
ம், ம். ம், ம்.
இப்ப திடீர்னு இப்படி வேற சொல்லிட்டாரா?
ம்.
அதாவது அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா வந்து என்னை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்தி விமர்சனம் பண்ணவங்க வந்து சீமான் கட்சியில இருக்கக்கூடிய அந்த அயோக்கிய ராஸ்கல் எல்லாருமே வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
நான் விஜயை வந்து ரெண்டு விஷயத்துக்காக தான் எதிர்த்தேன். ஒண்ணு, அவர் வந்து உயர் ரக போதைப் பொருளை வந்து பயன்படுத்தியதற்காகவும், அவர் கூட இருக்கிற சக ரசிகைகளுக்கும் அதை உட்படுத்த சொல்லி கொடுத்ததற்காகவும் வந்து இதை வந்து சுசித்ராங்கிற ஒரு பாடகி வந்து ஒரு காணொலி வாயில வெளியிட்ட உடனே
ம். ம். வீடியோல சொல்லிருக்காங்க. நமக்கு ஆதாரம் வேணும்ல, ஆதாரம் இருந்தா தானே நம்ம குற்றச்சாட்டுகளை வைக்க முடியும்.
ஆதாரம் வந்து வீடியோல பேசின சுசித்ரா சொல்றாங்க, என்னை கூப்பிட்டு காவல்துறை விசாரிங்க, நான் அதுக்கான ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
காவல்துறை விசாரிக்கல, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். அதே சுசித்ரா நடிகர் கமலையும் சொல்லியிருக்காரு.
ஆமா, எல்லாரையும் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இப்ப சினிமா திரையில வந்து இப்ப பாருங்க, இடையில வந்து ஸ்ரீகாந்த் தான் அந்த நடிகர் பேரு, நிறைய பேரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா.
எல்லாமே கொக்கேன் தான்.
ம்.
இவங்க அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த veeralakshmi சீஃப் செக்ரட்டரி ஆபீஸ்ல போயிட்டு விஜய் மீதும் த்ரிஷா மீதும் ஹேண்ட்ரியா மீதும் நான் வந்து புகார் கொடுத்தேன்.
ம்.
இப்போதான் அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப இது உண்மை சம்பவம். அப்ப சுசித்ராவை கூப்பிட்டு காவல்துறை என்கொயரி பண்ணணும்.
ம்.
அந்த ஒரு விஷயத்துக்காக விஜய் அவர்கள் மீது புகார் கொடுத்து எதிர்த்தேன். ரெண்டாவது வந்து தன்னுடைய சக ரசிகை வந்து தீவிர ரசிகை வந்து எழுபது ஏழு பதினேழு வயசு சிறுமி வந்து பாலியல் ரீதியான தாக்குதலுக்குள்ளாகி இறந்து போயிட்டு உதவி கேட்டு இவர் உதவி செய்ய வரலன்ன உடனே அவர் அது அந்த விஷயத்துக்காக நான் எதிர்த்தேன்.
ஆமா, ஆமா.
இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் எதிர்த்தேன். அவரை நான் நிறைய விமர்சனமா நான் பண்ணேன் விஜய் அவர்களை. ஆனா அவரை விமர்சனம் பண்ண எதிர்த்தது விஜயை. ஆனா அந்த க விஜயை இப்பவும் நான் விஜயை வந்து எதிர்க்கிறேன். ஆனா விஜய் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாரும் நல்லவங்க.
ம்.
யாரையுமே நான் தவறா நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேளுங்க, நான் விஜயை எதிர்த்தாலும் நம்ம தலைவரை இந்த மாதிரி திட்டிடுச்சே, நம்ம தலைவரை இப்படி ஒருமையில பேசுறாங்க, நம்ம தலைவரை தரம் தாழ்ந்து நம்ம பேசுறாங்க, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறாருன்னு சொல்றாங்களே, ஆஹ் இளைஞர்களை வழிநடத்த போறாருன்னு சொல்லிட்டு இவங்க அபாய எச்சரிக்கை கொடுத்தாங்களே, அப்போ நம்ம தலைவரை பேசுறப்போ தொண்டனுக்கு யாருக்கும் என்னை திட்டினா என் தொண்டனுக்கு கோவம் வரும், திருப்பி திட்டுவான் பதிலுக்கு.
ம். ம். ம்.
ஆனா ஒரு தம்பிங்க கூட என்ன தரம் தாழ்ந்தி என்னை விமர்சனமே பண்ணது கிடையாது.
ம்.
என்னை அக்கான்னு சொல்லி சில கருத்துக்களை தான் பதிவு விடுவாங்களே சொல்லி, இப்படி பேசுறீங்களாக்கா, இப்படி செய்யறீங்களாக்கா, நாங்க இந்த மாதிரி பண்ணோம்க்கா, அண்ணனுக்கு தலைவருக்காக தளபதிக்காக நாங்க இப்படி செஞ்சோன்னு தம்பிங்க சொன்னாங்க.
ம்.
அதே போல அந்த பதினேழு வயசு சௌமியான்ற அந்த சிறுமிக்கு ஓமர் மோவூர் கிராமத்தை பாதிக்கப்பட்ட சிறுமிக்கும் விஜய் உதவி செய்யலைன்னா கூட அந்த லோக்கல்ல இருக்கிற தம்பிங்க, ஆட்டோ ஓட்டுற தம்பிங்க, கம்பெனிக்கு வேலை செய்யற தம்பிங்க, அவங்கவுங்க பேக்கெட் மணி போட்டு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க பணம்.
ம். ம். இல்ல இப்ப சின்ன சின்ன இல்ல இல்ல அதான் நான் சொல்றேன். இப்போ சின்ன சின்ன ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அமௌண்ட் அப்படின்னா ரசிகர் மன்றத்தை சேர்ந்து இப்ப மக்கள் மன்றமா இருக்காங்க. அந்த பகுதியில இருக்கக்கூடிய அஹ், விஜய் கட்சியினரை தாவக்கேவனரை வந்து கலெக்ட் பண்ணி அவங்களே வந்து அதை முடிச்சிருப்பாங்க. கோடிக்கணக்குல தேவை அப்படிங்கும்போது அவங்க பொது வெளியில வந்து பகிரங்கமா ஒரு உதவியை கேக்குறாங்க அப்படிங்கும்போது விஜய் அவர்களால முடியாதது கிடையாது. அதே போல தமிழ்நாட்டுல எல்லாரும் வந்து உதவி கேட்டா விஜய் பண்ணணுமா, விஜய் அவர்கள் பண்ண விஜய் அவர்கள் பண்ணணுமா அப்படின்னா பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க பொது வெளியில, அவரால முடியாதது இல்ல அப்படிங்கும்போது அவர் தாராளமா பண்ணிருக்கலாம். பண்ணல அப்படிங்கும்போது அவருடைய அந்த சமூக நோக்கமோ, நான் வந்து என்ன இந்த உ- இடத்துக்கு உயர்த்தின தமிழக மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு வந்திருக்கேன்னு சொல்றாரு, அது அர்த்தமற்று போயிருதுல்ல.
அதான் சொல்றேன். இல்ல அது அது உண்மைதான்.
ம்.
இப்ப விஜய் அவர்கள் வந்து இப்ப வந்து சம்பாதிக்க போறது கிடையாது அரசியல்ல, சம்பாதித்த பணத்தை பாதுகாக்க போறாரு.
ம்.
அதுக்காக தான் அரசியலுக்கு வர்றது.
இல்ல நீங்க ரொ- சொல்ற ரெண்டு மூணு விஷயங்கள்ல பதில் கேள்வி இருக்கு. ஏன்னா தாவேக்காவில இருந்து வந்த வைஷ்ணவி அப்படின்னு சொல்லி அவங்க எத்தனை நாள் பயணிச்சாங்க, ஒரு நாள் கூட பயணிச்சிருக்கட்டும், அவங்க மெச்சூரிட்டியில அவங்க சின்ன பொண்ணு அப்படின்னு ஆயிரம் குற்றச்சாட்டுகளை தாவேக்காவினர் வைக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதானே கட்சியில வச்சிருந்தீங்க. அப்ப அந்த பொண்ணை வந்து அபியூஸ் பண்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க போலீஸ்ல. வி- தாவேக்காவினர் மீதும் சரி, விஜய் அவர்கள் மீதுமே, கண்டிக்காத விஜய் அவர்கள் மீதுமே சேர்த்து கொடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க சொல்றதுல அஹ், ரெண்டு விஷயம் இருக்கு. உங்கள் மீது ஒரு பார்வையும் அந்த பெண் மீது ஒரு பார்வை, என்னவா வேணா இருக்கட்டுமே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இருக்கு.
இல்ல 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 நான் அப்ப
பல குற்றச்சாட்டுகள் கட்சியில வந்து சாதி பார்க்கப்படுது, கட்சியில பொறுப்பு போட காசு வாங்குறாங்க, புஸ்ஸி ஆனந்த் வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பொதுச் செயலாளர், தலைவர் விஜய் அவர்கள் எதுவுமே கண்டுக்கிறது இல்ல அப்படின்னு ஆயிரம் குற்றச்சாட்டுகள்.
<coughs> இல்ல இப்ப இப்ப
அதாவது திராவிட கட்சிகள், ஊழல் கட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன், நான் ஆட்சி கொடுக்குறேன், நான் தமிழக மக்களுக்கு நேர்மையான நீ இதான ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்துட்டு கட்சி ஆரம்பித்த ஒன்றரை வருஷத்துல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது. இதுக்கு ஒரு தலைவரா பகிரங்கமாக பொது வெளியில இந்த குற்றச்சாட்டை என் கட்சியில வச்சாங்க, இதை நான் தீர்த்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதை அவர் பண்ணவே இல்லை இப்ப வரைக்கும்.
அது தவறுதான். நீங்க சொல்றது முழுமையா நான் ஏன் நானும் ஏத் ஏத்துக்கிறேன்.
உம் ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருக்கே அவர் மேல.
இல்ல நானும் ஏத்துக்கிறேன்.
ம்.
அதுதான் அவர்கிட்ட நட இருக்கிற தவறு.
ம்.
ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர்னா சினிமா கிடையாது.
ம்.
சினிமால வந்து நம்மளுக்கு எழுதி கொடுத்த உடனே, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த உடனே ஆன் the ஸ்பாட்ல வந்து கேமரா முன்னாடி ரோலிங் ஆக்டிங் சொன்ன உடனே நம்ம வந்து பேசுறதுக்கு இது வந்து
ம், ம். ம். சார், அதுலயாவது அவ்வளவு கஷ்டப்படணும், இதுல போஸ்ட் பண்ணா போதும்.
இதுல நிஜம். ஆஹா, அரசியல் தான் க- கடினம்.
ம்.
அது யாரு வேணாலும் வந்து டைரக்டர் சீமான் அவர்கள் இல்ல, டைரக்டர் சீமான் போன்றவர்கள்லாம் எழுதி கொடுத்த உடனே படிக்கிறாரு பாருங்க.
ம். இல்ல, விஜய் அவர்களுடைய களத்துல வெறும் ட்வீட் போட்டா போதும் அப்படின்னு இருக்காரு.
அது போல எழுதி கொடுத்த உடனே படிக்கிறது ஈஸி.
ம்.
சுயமா சிந்திச்சு பேசுறது தான் கஷ்டம்.
ம்.
சுயமா சிந்திச்சு செயல்படுறது தான் கஷ்டம்.
ம்.
சுயமா வந்து ஒரு தலைமைக்கான பண்பை வளர்த்துக்கிட்டு ஒரு தலைவரா வந்து வழி நடத்துறதுலாம் ரொம்ப கடினம். ஏன்னா இதெல்லாம் நான் வந்து பதினெட்டு பதினெட்டு வயசுல இருந்து நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ ஒரு கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு கட்சியில வைக்கிறாங்கன்னா அதை வந்து நேரடியா வந்து அப்ப அவர் கள களப்பணியில இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
நீங்க களப்பணியில ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா, மக்களோட மக்களா சந்திக்கிறாருன்னா, பொறுப்பாளர்களை கூட அவங்க அதான் நிறைய நேரம் வந்து டைமிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட வந்து கருத்துக்களை கேட்டு அவங்க களப்பணிக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இன்சிடென்ட் நடக்காது.
ம்.
எந்த ஒரு பாதிப்பும் அந்த கட்சிக்கும் வராது, எந்த ஒரு கெட்ட பேரும் ஏற்படாது.
ம்.
இவரு ஏசி ரூம்லயே இருந்துட்டு ஸ்பாட்டு திடீர்னு வந்து பேசுறதுனால இந்த தவறு நடக்குது.
ம்.
நான் எதுக்காக நான் விஜய்க்கு வந்து நான் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் எதிர்த்தேன்னு சொன்னா, அவருக்கு தலைமைக்கான பண்பு கிடையாது விஜய் அவர்களுக்கு.
ம், ம்.
இதுக்கப்புறம் அவர் வளர்த்துக்கணும்னு தான் நாங்கெல்லாம் சொல்றோம். ரெண்டாவது வந்து ஒரு சக ரசிகை வந்து வீடியோல சொல்லி எல்லாம் சேட்டலைட் தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்பட்டு அரசாங்கம் வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து உதவி செய்யறப்ப அந்த லோக்கல்ல இருக்கிற தம்பிங்க அந்த குழந்தையோடைய அந்த பாதிப்பை நேர்ல வந்து பார்த்தாங்க.
ம்.
பேத்து அடுத்த ஐந்து மணி நேரத்துல வந்து கொடுத்த தம்பிங்க அந்த தலைமைக்கு சொல்லி அந்த தலைமை வந்து கேட்கலன்னா அப்ப தலைமைக்கான பண்பு இல்லைல்ல, அந்த உதவி செய்யறதுக்கு மனம் இல்லைல்ல.
ம். அவங்களால முடிந்ததை பண்ணிருக்காங்க.
அந்த தம்பிங்களால த ஒரு நம்ம கூட பிறந்த சகோதரிக்கு இப்படியானா விட்டுருவோமா?
ம்.
அந்த அடிப்படையில தான் பண்ணாங்களே தானே, விஜய்க்காக பண்ணல அவங்க.
ம், ம்.
அந்த குழந்தைய நேர்ல பார்த்தோன்னா உடல் ரீதியா உடல் முழுக்க தீக்காயத்தோட இருக்கிறப்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லைன்னா அந்த தம்பிங்க கொடுத்தாங்க, இந்த அரசாங்கம் கொடுத்தாங்க.
ம்.
இறையன் பையா ஐஏஎஸ் சீஃப் செக்ரட்டரி அவரு வந்து சொல்லி அந்த மாவட்ட கலெக்டர் கிட்ட சொல்லி அவரு ஒரு மாசம் சம்பளம் கொடுத்து நாங்க உதவி செஞ்சோம். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கான ஒரு அறிக்கையும் கொடுக்கல. அந்த பாப்பாக்கு
இல்ல, தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள், ஆஹ் ஈழ பிரச்சனை ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கும்போது நடிகர்கள்லாம் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, நிதி கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஒரிஜினல் வீடியோ இன்னைக்கு இருக்கு. அதுல விஜய் அவர்கள் கொடுத்த நிதி உதவி ஐநூறு ரூபாய்.
ம், ம்.
அதனால வந்து நம்ம அவர்கிட்ட இதுக்கு மேல நம்ம என்ன எதிர்பார்க்கறதுன்னு தெரியல.
அது அதுதான் சகோதரி, அதுதான் சகோதரி நான் திரும்ப திரும்ப இப்ப கிடையாது, அந்த பாப்பா மரணம் அடைஞ்ச காலத்துல இருந்து உதவி கேட்ட காலத்துல இருந்து சொல்றேன்.
மாற்றம் மாற்றத்தை நம்ம வேண்டுறோம். ம். ம்.
ஒரு நடிகர்னா ஒரு நடிகர் வந்து அவங்க சம்-, ஒரு ஒரு படத்துக்கு வந்து நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி வந்து நீங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களால ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இப்ப இப்ப ஈழ நிதிக்காக ஈழ மக்களுக்காக நிதி கேட்கிறப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்து வந்து அந்த மக்களுடைய போராட்டத்தை வந்து அவர் அசிங்கப்படுத்தியிருக்காரு. அப்ப அவருக்கு ஆ, த-, நம்ம தமிழ் ம-, தொப்புள் குடி உறவு, இப்ப அவர் திருமணம் பண்ணியிருக்கிற பெண் யாரு தெரியுமா? அவங்களும் ஒரு ஈழத்தமிழர்.
அப்ப தன் மனைவிக்காக, தன்னுடைய மனைவியுடைய கௌரவத்துக்காக, அவங்களுடைய உணர்வுக்காக அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும், நம்ம மண்ணுல இப்படி நடக்கிறது, நம்மளோட தொப்புள் கொடி கூட இப்படி கொன்று குவிக்கப்பட்டிருக்காங்களேன்றப்ப வந்து அவர் ஐநூறு ரூபாய் கொடுத்து எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காங்க பாத்தீங்களா? அதுதான் சொல்றேன், சினிமா நடிகர்கள் வந்து களத்துக்கு வந்து மக்களோட மக்கள், நான்லாம் மக்களோட மக்களா வாழறேன்.
ம்.
ஒரு மக்களுடைய வியாபாரம் பண்றவங்களுடைய வழி என்னன்னு தெரியும். அவங்க ஒரு நாள் அந்த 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 பொருட்களை விற்க இது நாசமாச்சுன்னா அவங்க வீட்டுல அடுப்பெரியுமான்றதெல்லாம் வந்து எங்களை நாங்களாம் உணர முடியும்.
ம்.
ஏன்னா நாங்களாம் விவசாய குடிமக்கள்ல இருந்து வந்த ஒரு பொண்ணு.
ம். ம்.
அதனாலதான் வந்து தமிழ்நாட்டு அரசியலையும் ஆட்சி அதிகாரத்துல ஒரு பூர்வீக குடி குடும்பத்துல இருந்து, ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து ஒருத்தர் அதிகாரத்துக்கு வந்தாதான் அந்த மக்களுடைய வலியையும் அவங்களுடைய உரிமையும் அவங்களுக்கு என்னன்னு தெரியும்.
ஓகே.
நீங்க சினிமா துறையில இருந்து நேரா வந்தீங்கன்னா அவங்களுடைய வலியை நீங்க உணர முடியுமா?
செலக்டிவா தான் கண்டனங்களை பதிவு பண்றாரு. அது ட்வீட்ல தான் ட்வீட்டு தான் போடுறாரு மோஸ்ட்லி அப்படின்னா கூட அதுக்கு கூட செலக்டிவா தான் போடுறாரு. தமிழக மக்கள் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பேசுவதில்லை. நாட்டுல, அதாவது இந்தியாவுல ஜனநாயகம் கேள்விக்குறியாக்கும் போது எதிர்கட்சிகள் அனைவரும் போராடுறாங்க, நீங்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா உங்க கருத்தை எங்க பதிவு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற நோக்கி பல கேள்விகளை அவர் மீது எழுப்ப பல வாய்ப்புகளை அவரே அமைச்சு தரார். ஏன்னா இரண்டு வருடம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, எத்தனை விஷயத்துக்கு குரல் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற பார்க்க வேண்டிய ஒரு சூழல். நீங்க களத்துல வந்து போராடட்டையும் ட்வீட் தான் போடுறீங்கன்னா அங்க கூட செலக்டிவா சூஸ் பண்ற விமர்சனம், அது மிக பெரும் விமர்சனம் அவர் மீது. நீங்க எப்படி பாக்க?
இல்ல, அது தவறுதான். இப்ப ஒருத்தவங்க வந்து ஒரு சில போராட்ட களத்தை வந்து விளம்பரத்துக்காக முன்னெடுப்பாங்க.
ம். ம்.
சில ஒரு சில தலைவர்கள் வந்து அதாவது வந்து அந்த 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 போராட்டத்துக்கு போனாதான் நம்ம வந்து அங்க ஐடென்டிஃபை ஆகுவோம் அப்படின்னு எடுப்பாங்க.
ம், ம்.
ஆனா இப்ப இப்ப சினிமா நடிகர்ன்றதுனால இவருக்கு தெரியும் எந்த விஷயத்துல கையில எடுத்தா அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம பண்ணா நம்ம ஹைலைட் ஆவோம் அப்படின்னு. இவர் விஜய் அவர்கள் முன்னெடுக்கிற போராட்டங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா தான் அவர் எடுக்கிறாரு.
dmk ஆப்போசிட்டா.
ஆப்போசிட்டா வந்து அவங்கள விமர்சனம் பண்ற சில போராட்ட களத்தை தான் நான் எடுக்கிறாரு.
ம்.
மத்ததெல்லாம் விட்டுடுறாரு.
ம்.
மத்த விஷயத்துல இப்ப இப்ப ஆணவ படுகொலை நடந்தது.
இல்ல அதுல கூட செலக்டிவா இருக்கே. இப்ப சமீபத்துல அஜித்குமார் மரணத்திற்கு கண்டனம் தெரிவிச்சாரு, வந்து புரொட்டஸ்ட்ல கலந்துக்கிறேன்னு இரண்டு வருடத்துல முதல் போராட்டத்தை முன்னிருந்து நடத்தினாரு.
ஆமா,
அதற்கு பிறகு ஒரு சம்பவமும் ஒரு ஆணவ படுகொலை நீண்ட நெடிய காலமாக நடக்கு. தமிழகம் மட்டும் இல்ல, எல்லா மாநிலத்திலயும் நடந்தா கூட தமிழகத்துல இது தொடர்ச்சியா இருக்கிறது வேதனையா இருக்கு. மிக பெரும் பேசுபொருளாச்சு. எப்படி வந்து இவ்வளவு லாக்க மரணங்கள்ல அஜித்குமார் மட்டும் பேசுபொருளானாரோ அதே போல கவின் மட்டும் பேசுபொருளானார். ஒரு கண்டன அறிக்கை கூட வரலையே. அப்ப ஆணவ படுகொலை பத்தி அவருக்கு நோ ஐடியா இல்ல, நோ ஐடியான்னு எடுத்துக்கிறதா இல்ல அவர் அதை ஆதரிக்கிறாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்ல ஆணவ படுகொலை பத்தி பேசினா வாக்கு வங்கிகள் வாங்க முடியாது. இந்த பக்கம் இருந்தா வாக்கு வங்கிகள் வாங்கணும், அந்த சைட்ல இருந்தா வாக்கு வங்கிகள் வாங்கணும்.
ம்.
நம்ம நடுநிலையாவே போயிட்டு கண்டு காணாம போயிட்டா நம்மளுக்கு வந்து வாக்கு வங்கி நம்ம வந்து சேதாரமா வாங்கிடலான்ற நினைப்போம் அவருக்கு.
ம். ம், ம்.
ஏன்னா ஒரு சிலர்லாம் அப்படிதான் பண்றாங்க.
ம்.
அப்ப சி விஜய் அவர்கள் வந்து மீண்டும் சொல்றேன், அவர் வந்து பொது தலைவரா இருக்கணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுக்குள்ள வந்து அவர் இருக்கக்கூடாது.
ம். ம்.
அது வந்து அவர் வந்து களத்துக்கு வந்தாதான் தெரியும். அவர் சும்மா வந்து இதுல இல்ல களத்துக்கு கள அரசியல்ல இப்பதான் ஒரு ஆறு மாசமா வந்திருக்காரு.
ம். இங்க களத்துக்கு வந்துட்டேன்றாரு அவர்தான். நான் கள அரசியல்ல தானே இருக்கேன். ஜனநாயகம் படம் ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா முழு நேர அரசியல்வாதி ஆயிருவேன்னு சொன்னாரு. மு- முடிஞ்சிருச்சே, முடிஞ்ச படமா.
இப்ப கள அரசியலுக்கு வந்து இப்ப ரெண்டு விஷயத்துக்கு வந்து போராடினாருன்னா அப்ப ஜனநாயக படத்துல ப- படத்தை வந்து ஹிட் பண்றதுக்காக வன்ற வராரோ என்னமோன்றது ஒரு டவுட்டு.
ம். ம்.
அப்ப படமும் நடிச்சிட்டு இருக்காரு. நான் வந்து ப- அரசியலுக்கு வந்தேன்னா திரைப்படமே நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்ப படமும் நடிச்சிட்டு இருக்காரு.
ம். ம்.
அந்த ஜனநாயகம்ன்ற தலைப்புல தெரியுது. அந்த படத்தின் மூலியமா வந்து அவர் என்ன சொல்ல வராருன்னு திரை வரும்போது தான் எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் ஒரு நடிகர்களுடைய ஆஹ் அதாவது அரசியல் நாற்பது வயசுல வந்து நடிக்கிறாங்க அப்படின்னா நாற்பது வயசுக்கு மேல நேரா வர துறை வந்து அரசியல் துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது நாட்டு மக்கள் தான் இதுல வந்து யோசிக்கணும். இப்ப நடிகர்கள் வந்து தான் வந்து தமிழ்நாட்டோடைய எல்லாமே போச்சு நம்மளுக்கு.
ம்.
இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துல ஆணவ படுகொலை நடக்குது, அதை வந்து கண்டு காணாம எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்து சினிமா துறை தான் காரணம்.
ம். ம்.
சினிமா துறை இல்லாம இதெல்லாம் நடக்கிறது கிடையாது.
ம்.
சினிமாவுடைய வெளிப்பாடு தான், ரிஃப்ளெக்ட் தான் இந்த மாதிரி ஆணவ படுகொலை, இந்த காதலுக்கு எதிர்ப்பு, இது எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
ம். ஓகே. ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை நோக்கி ம், தொடர்ந்து விமர்சனங்களை வைக்கிறாரு. திமுக தாவேக்காவை பார்த்து திமுக பயப்படுது, அஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்வதுதான். அதற்கான முயற்சியில தீவிரமா இருக்காரு. தாவேக்காவினரை மக்கள் அந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டாங்கன்னு பாக்குறீங்களா?
மக்கள் ஏத்துட்டாங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது.
உம் ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்க கட்சியில இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உறுப்பினர்களா இருக்காங்கன்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, அதிமுகவை ஏன் விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு கேட்டா, அதிமுக இருந்த தொண்டர்கள்லாம் எங்க உறுப்பினர்களாகி பல மாதங்களாச்சு, அப்புறம் ஏன் அதிமுகவை வேஸ்டா விமர்சிக்கணும் அப்படிங்கிறாரு.
சோ அப்போ இவங்க வந்து யாருடைய பி டீம்? அப்போ இவங்க அதிமுகவுடைய பி டீமா?
ம்.
இப்ப அதிமுகவுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தாவேக்கால இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ தவெக வந்து ஏடிஎம்கேவுடைய பி டீமோ?
ம். ம்.
அங்க தலைமை இல்லை, போயிடுச்சு. இவங்களுக்குள்ள பங்காளி சண்டை. அப்ப ஃபுல்லாவே வந்து தவெக வந்து அதிமுக கையகப்படுத்திடுச்சா?
ம். ம்.
இந்த கேள்வி முன்வைப்பாங்கல்ல.
அதிமுக அபிஷியலா இருக்கக்கூடிய அதிமுக அபிஷியலா பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க.
ஆமா இருக்காங்க.
ஆஹ் இப்ப அதிமுக இவங்க கிட்ட போயிடுச்சுன்னா உறுப்பினர்கள்லாம் என்ன சொல்ல வராருன்னு புரியல.
அதுதான் புரியல.
ம்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர் சகோதரர் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் எங்க தாவேக்கால வந்துட்டாங்க.
ம்.
அதிமுக வந்து பாஜகவுடைய கூட்டணியில இருக்கிறாங்க.
ம்.
அப்ப தொண்டரே இல்லாத உறுப்பினரே இல்லாத அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருக்குது. அப்ப அங்க இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் தாவேக்கால இருக்கிறாங்க.
ம்.
அப்பனா இதுல போய் ரெண்டு திமுக ரெண்டு அதிமுகவா ஆயிடுச்சா?
ம். ம்.
ஒண்ணு எடப்பாடி தலைமையிலான அதிமுக, இன்னொன்னு விஜய் தலைமையிலான அதிமுகவா?
ம்.
அப்படிதானே மக்கள் சிந்திப்பாங்க.
ம். நம்ம முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆஹ் அந்த மரணத்துல பல்வேறு கேள்விகள், பல்வேறு குழப்பங்கள், ஆஹ் தொடர்ச்சியா பேசிட்டு இருந்த ஊடகங்கள் இன்னைக்கு மௌனமாய் நம்ம அடுத்த விஷயத்தை நோக்கி ஓடிட்டோம். அதுல வந்து கவின் தான் குற்றவாளி, கவின் குடும்பம் தான் குற்றவாளி, ஏன் அப்படின்னா இவன் தான் இப்படி நாலு வருஷமா இப்படி திரிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியுதே, அவன் குடும்பத்துலதான் அவங்க விருப்பம் இல்லைன்னு தெரியுதே, அப்புறம் ஏன் அவன் காதல் பண்ணான்? அவன் சாதியிலேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே, காதல் பண்ணிருக்க வேண்டியதானே, அவன் தான் நல்லா படிச்சிருக்கான், பணம் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் வந்து அடுத்த சாதி பொண்ணுதான் வேணுமா அப்படின்னு ஹரி நாடார் அப்படிங்கிற நபர் பேசியிருக்காரு.
முந்தா நேத்து சிறைக்கு போயிட்டு, அதுவும் ஃபோர் டுவெண்ட்டி வழக்குல வந்து அக்ரஹார சிறையில இருந்துட்டு நேத்து வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு கருத்து சொல்லணும்னா அந்த கருத்து சொல்லக்கூடிய நபருக்கு வந்து தகுதி இருக்கணும்.
ம்.
ஒரு விஷயத்துல வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்து ஒருத்தர் சொல்றாருன்னா அந்த கருத்து சொல்றதுக்கு அவருக்கு நல்ல தகுதி இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ம்.
இப்போ நாங்க இப்போ வந்து காதல்ன்றது வந்து எல்லாருக்குமே வரும். காக்கா குருவிக்கு கூட காதல் வரும்.
ம். ம்.
நீ ஏன் இது வந்து க லவ் பண்ற, நீ ஏன் இதை வந்து காதலிக்கிற அப்படின்னு யாரையுமே வந்து நம்ம தடுக்கவே முடியாது.
ம்.
இன்னைக்கு எவ்வளோ பெண்களுக்கும் எவ்வளோ இளைஞர்களுக்கும் சொல்லாத காதல்லாம் நிறைய பேருக்கெல்லாம் இருக்கு.
ம்.
இருக்கா இல்லையா? இப்ப உங்களுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
சொல்லாத காதல் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
அப்ப பதினா பதினாறு பதினேழு பதினெட்டு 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 வயசுல இருந்து ஒரு பெண்ணுக்கு வந்து சுயமா வந்து ஒரு தன்னுடைய காதலனை தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா ரைட்ஸும் ஒரு பொண்ணுக்கு இருக்கு. அதே போல ஒரு ஆணுக்கும் இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து இப்போ ஹரிநாடார் சொன்னார் இல்லையா, இப்போ உன் ஜாதியில இப்போ அவர் அவர் வந்து கம்யூனிட்டி பேஸ்ல பேசுறாரு. இப்போ அவருடைய கம்யூனிட்டியில அவருடைய சாதியில வேலை வெட்டியே இல்லாதவன், புறம்போக்கு, பொறுக்கி, தருதலை, அவன் வந்து ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணான்னா குடும்பத்தை வழிநடத்த முடியாது, தற்கூரியா இருப்பான், அறிவு இருக்காது, ஒழுக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்ப ஒரு பொண்ணு வந்து அந்த பையனை வந்து காதலிச்சு திருமணம் பண்ண முடியுமா? முடியாது.
ம்.
இப்ப கவின் தம்பிக்கு படிப்பு இருக்கு, ஆஹ் மாசத்துல ஒரு லட்ச ரூபா சொல்லுங்க, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய தொழில் இருக்கு.
ஆமா.
அந்த தம்பி வந்து ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணுப்பா, நான் இன்னும் கொஞ்சம் வீடு வாசல்லாம் ரெடி பண்ணி செட்டில் ஆயிட்டு வீட்டுல வந்து பொண்ணு கேட்கறேன் அப்படி.
ம். இல்ல, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஏன்னா அவர் உயிரோட இல்ல இல்ல.
இல்ல இது உண்மை. ஏன்னா அந்த அந்த பொண்ணு மருத்துவர், அந்த பொண்ணு டாக்டர், அந்த பொண்ணு வீடியோ போட்டிருக்கு இல்லையா, அந்த வீடியோல சொல்லுது.
ம். ம். இல்ல, அதுலயே பல முரண் இருக்கு. அவங்க அந்த பொண்ணோட வீடியோல பல முரண் இருக்கு.
இல்ல அது அது மிரட்டி பேச வச்சாங்க என்னன்னு தெரியல. ஆனா அதுல ஒரு கண ஒரு பாயிண்ட் மட்டும் எடுங்க.
ம்.
ஆறு மாசம் என்ன கவின் வெயிட் பண்ண சொன்னப்பல கொஞ்சம் செட்டில் ஆயிடலாம், வீட்டுல அந்த பொண்ணு கேட்கறேன்.
ம்.
அப்ப அந்த பொண்ணை கௌரவமா வாழ வைக்கிறதுக்காக அந்த தம்பி வந்து உழைச்சி சம்பாதிச்சு ஏதோ செட்டில் ஆகணும்னு நினைச்சு இப்போ இப்போ பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா.
ம். ம். ம்.
அதுக்குள்ள வந்து ஏதோ தெரிஞ்சு போயிட்டு பிரச்சனை ஆயிருக்கு. இப்ப ஒரு சாதி ஒரு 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 சாதி சாதி பாக்குறாங்கன்னா ஒரு சாதியில ஒரு உயர் சாதி இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து தருதலையா இருக்கிறான்னா அந்த அந்த தருதலையை போயிட்டு ஒரு பொண்ணு லவ் பண்ணி மேரேஜ் எல்லாம் பண்ணிக்க முடியாது.
ம். ம்.
அப்ப இவங்க இவங்க ரெண்டு பேர்லயும் சாதியை வந்து இதுல வந்து தடுக்குது. இதுல வந்து பொருளாதாரமோ இல்ல வந்து அவங்களுடைய இதுவும் எதுவுமே தடுக்கல இதுல.
ம்.
ஏன்னா அந்த தம்பியும் படிச்சிருக்குது, அந்த பாப்பாவும் படிச்சிருக்குது.
ம்.
இந்த தம்பிக்கும் எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கு, அந்த பாப்பாவுக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த தம்பியும் நல்லா அந்த பொண்ணு நல்லா பாத்துக்கிறதுக்கான எல்லா தகுதியும் வளர்த்துட்டு இருக்கு. அப்ப இவங்களுடைய காதல் திருமணத்தை வந்து எல்லாருமே ஏத்துக்கலாம்.
ம்.
அந்த குடும்பத்துல ஏத்துக்கலாம், இந்த குடும்பத்துல ஏத்துக்கலாம்.
ம்.
இதுல சாதியை வந்து எதுவுமே கிடையாது. ஒரு குழந்தைய நம்ம வந்து போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பா
இல்ல, இந்த இந்த விஷயத்துக்கான காரணமே தெரியல. ஏன் அப்படின்னா மச்சான் மச்சான் தான் ரெண்டு பேரும் பழகிருக்காங்க.
ஆஹ் வந்து என் வீட்டுல வந்து பொண்ணு கேளுன்னு என் அண்ணன் சொன்னான் அப்படின்லாம் சொல்லுது.
ம்.
அப்ப பொண்ணு கேளுன்னு சொன்ன அண்ணன் ஏன் வெட்டுனான்னு தெரியல. இது என்ன பின்புலம் ஒண்ணுமே தெரியல.
அப்ப இங்க சாதிதான், இதுல சாதி தான் இதுல தடுக்குது.
ம்.
நீ வந்து தம்பி வந்து தேவேந்திர குல வேளாளரு, இந்த பாப்பா வே- வேற ஒரு கம்யூனிட்டி சேர்ந்த பாப்பா. அப்ப இவங்களுக்கு வந்து அவங்களோட திறமெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல சாதி தான் தடுக்குது.
ம்.
இப்ப இந்த இன்சிடென்ட் நடந்து இது ஒரு ஆணவ படுகொலை.
ம்.
இது இது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
நிராயுதபாணியா இருந்த ஒரு தம்பி ஒன்பதாம் வகுப்புல இருந்து இப்ப இருக்க அவர் தம்பிக்கு ஒரு இருபத்தோரு வயசு இருபத்தி நாலு வயசு இருக்குமா?
ம்.
இத்தனை வருஷமா ஒரே பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கணும், திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவளை பாத்துக்கிறதுக்கு நம்மள தகுதியை வளர்த்துக்கணும்னு ஒரு தகுதியை வளர்த்து இருக்கிற ஒரு தம்பியை வர வச்சு நீங்க வந்து போட்டு தள்ளி சாய்ச்சிருக்கிறீங்கன்னா அப்ப அந்த இடத்துல சாதிய ஆணவ படுகொலை தான் நடந்திருக்குது.
ம்.
இதை வந்து கண்டிக்காத இந்த நீங்க சொன்ன அந்த நபரு, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த நபர் வந்து ஆசைக்கு ஒரு பொண்ணு, ஆஸ்திக்கு ஒரு பொண்ணு, அந்தஸ்துக்கு ஒரு பொண்ணு, மூணு பொண்ணு உனக்கு கேக்குது.
ம். ம்.
நீ வந்து என்ன சொல்ற? இதுல வந்து நீங்க உங்க ப மகனை வந்து லவ் பண்றப்பவே வந்து லவ் எல்லாம் பண்ணக்கூடாது, நீ வந்து ஆமா உங்க சாதியிலே நீங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நீ பேசுறன்னா நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்குதா?
உங்க சாதியிலே பார்த்து லவ் பண்ண.
ஃபர்ஸ்ட் உனக்கு ஃபர்ஸ்ட் ஒழுக்கம் இருக்கா? ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா முதல்ல சுய ஒழுக்கம் வேணும், வாழ்க்கையில ஒழுக்கம் வேணும், பேச்சுல ஒழுக்கம் வேணும், தகுதி வேணும். எல்லாமே இருந்தாதான் நீ எல்லாம் கருத்தே பேசணும். நீ கருத்து பேசுறதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆளு ஃபோர் டுவெண்ட்டில நீ ஏதோ சேடை ஏமாத்திட்டு அக்ரஹாரம் ஜெயில ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா நீ இருந்த, கட்டின மனைவியை பாத்துக்கிட்டு துப்பு இல்லை, அந்த அம்மா உன்னை விட்டு ஓடிடுச்சு, வேற ஒரு பொண்ணை வச்சிருந்து நீ குடும்பம் நடத்தின்னு இருந்தா, இது இல்லாம இன்னொரு அவருடைய இதெல்லாம் பாருங்க எவ்வளவு வல்கரான போட்டோஸ் எல்லாம் இருக்குது. அப்ப நீ எல்லாம் வந்து ஒழுக்கத்தை பத்தி பேசுற, நீ எல்லாம் வந்து சாதி பெருமை பத்தி பேசுற, நீ எல்லாம் வந்து கருத்து வந்து சொல்றனா இதெல்லாம் யாருன்னா பார்த்துன்னு சும்மா இருப்பாங்களா? அதுக்காக தான் எங்களை போல சாதி மறுப்பாளர், எங்களை போல ஆளுங்களை இயக்கம் கண்டு இன்னைக்கு அவங்களாம் களை எடுக்கிறதுக்கு தான் நாங்களாம் வந்திருக்கிறோம்.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும். மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.